எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
இன்றைய முக்கிய செய்திகள். பெரம்பலூர் மாவட்டம் குன்னம் வட்டம் நன்னை ஊராட்சிக்குட்பட்ட சாத்தநத்தம் கிராமத்தில் அருள்மிகு ஒப்பனை விநாயகர், அருள்மிகு வேலடி விநாயகர் மற்றும் பிரசித்தி பெற்ற மகா மாரியம்மன் திருக்கோயில் அமைந்துள்ளது. ஆண்டுதோறும் தேர் மற்றும் தீமிதி திருவிழா நடப்பது வழக்கம். இந்த ஆண்டு காப்பு கட்டுதல் நிகழ்ச்சி 14 தொடங்கி 10 நாட்கள் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு முக்கிய வீதிகள் வழியாக சுவாமி ஊர்வலம் வந்தது. அதனைத் தொடர்ந்து காலை சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு திருத்தேர் வடம் பிடித்து முக்கிய வீதி வழியாக உலா வந்து தீமைகள் திடல் அருகே நிறுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மாலை 6 மணி அளவில் தீமிதி திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் சுமார் 300க்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். இவ்விழாவில் 1000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு தீமிதியினை கண்டுகளித்து அம்மனை வழிபட்டனர். வேப்பூர் தீயணைப்பு துறையினர் மற்றும் காவல்துறையினர் அதிகாரிகள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர்.
பெரம்பலூர் மாவட்டம் குன்னம் வட்டம் சாத்தநத்தம் கிராமத்தில் கிட்டத்தட்ட ஒரு 45 வருஷமாக இந்த திருவிழா நடந்து கொண்டு இருக்கிறது. இப்போ ஒரு 15 வருஷமாக தேர், அக்கினி இது ரெண்டும் நடக்குது. இது வரைக்கும் எந்த ஒரு பாகுபட்சமும் இல்லாமல் ஒற்றுமையாக இந்த திருவிழா நடத்தி வருகிறோம். கிராம சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
சாத்தனத்தம் கிராமம், பெரம்பலூர் மாவட்டம், குன்னம் வட்டம். இப்போ இந்த தேர் திருவிழா அக்னி எல்லாம் ஒன்றா பண்ணுறதுலேருந்து ஒரு 15 வருஷமாக சண்முகம் சொன்ன மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லாமல் அக்கம் பக்கத்தில் கிராமத்துக்காரங்களும் எங்கள் ஒத்துழைப்பாக இருக்கிறாங்க. கிராம சாத்தனத்துக்கு கிராமத்தில் இருக்க இளைஞர்களும் எங்களுக்கு ஒத்துழைப்பாக இருக்கிறாங்க. அதனால தான் நாங்கள் இந்தளவுக்கு பண்ண முடியுது.
பக்தர்கள் இதனால் என்ன நன்மை ஏற்படுதா?
பக்தர்கள் வந்து சாத்தனத்தம் மகாமாரியம்மனுக்கு தீமிதியில் கலந்துக்கிட்டோம்னா அவங்களுக்கு வேண்டிக்கிட்டு கூட வராங்க. எதுவும் செய்யணும் கூட சாத்தனத்து மகாமாரியம்மனை வேண்டிக்கிட்டு போய் செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்றைக்கி கூட ஒரு அம்மா வந்து தோட்டத்தில் மாங்காய் காய்க்கலன்னு வேண்டிக்கிட்டேன், அது வந்து மாங்காய் வச்சு 2 கொண்டு போட்டுக்கிறேங்கன்னு சொல்லிட்டு கொண்டு போட்டாங்க. அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த சின்ன கிராமத்தில் வந்து இந்த எங்களுடைய அம்மனுடைய அருள் மற்றவங்களுக்கும் இருக்கிறதுனால எங்களுக்கு பெருமையாக இருக்குது. இதை வந்து நாங்கள் இருக்கிற வரைக்கும், எங்கள் மூச்சு இருக்கிற வரைக்கும் நாங்கள் விடாமல் நடத்தணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறோம்.
இதெல்லாம் எங்களுடைய முதியோர்கள் சொன்ன கருத்து.
அதுக்கு வந்து எங்களுக்கு அந்த எங்களோட அம்மனுடைய அருள் எங்களுக்கு இருக்கணும்னு நாங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். மக்களோட ஒத்துழைப்பு ப்ளஸ் வந்து எங்களுக்கு சாத்தனத்தம் கிராமத்தில் இருக்கிற இளைஞரோட ஒத்துழைப்பும் எங்களுக்கு இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். நன்றி.
பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டை வட்டம் மேட்டுப்பாளையம் கிராமத்தில் மேட்டுப்பாளையம் கிழக்கு பகுதியில் அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தின் கீழ் ஒதுக்கீடு செய்யப்பட்டு கதிரடிக்கும் களம் மற்றும் தானிய கிடங்கு பணிகள் துவங்குவதாக அரசு ஆரம்ப துணை சுகாதார நிலையம் மற்றும் பொதுமக்கள் பயன்படுத்தி வரும் குடிநீர் கிணறு அருகே பணி நடைபெற ஏற்பாடு செய்யப்பட்டது. இதனை அறிந்த அப்பகுதி பொதுமக்கள் ஆரம்ப துணை சுகாதார நிலையம் மற்றும் பொதுமக்கள் பயன்படுத்தி வரும் குடிநீர் கிணறு உள்ளதால் அப்பகுதியில் கதிரடிக்கும் களம் மற்றும் தானிய கிடங்கு அமைக்க வேண்டாம் என்று ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம், வட்டாட்சியர் அலுவலகம் பல இடங்களிலும் பொதுமக்கள் மனு அளித்தனர்.
ஆனால் தமிழக அரசு மனுவின் மீது எவ்வகை நடவடிக்கை எடுக்காமல் இருப்பதாலும் அவ்விடத்தில் பணியை தொடங்க உள்ளதாகவும் பொதுமக்கள் தகவல் அறிந்தனர். இவ்விடத்தில் கதிரடிக்கும் களம் அமைத்தால் குடிநீர் மாசு சுகாதார நிலையத்தில் உள்ளதால் நோயாளிகள் வரும்போது பாதிப்பு ஏற்படும். அதனால் அவ்விடத்தில் அமைக்க வேண்டாம் என்று பொதுமக்கள் சார்பில் கூறப்பட்டது. இந்த நிலையில் திடீரென தமிழக அரசு பணி துவங்க போவதாக தகவல் அறிந்த பொதுமக்கள் சுமார் 100க்கும் மேற்பட்டோர் மாவட்ட ஆட்சியருக்கு புகார் மனு அளித்தனர். புகாரை பெற்ற மாவட்ட ஆட்சியர் சம்பவ இடத்திற்கு நேரில் வந்து ஆய்வு செய்வதாக கூறியுள்ளார். இச்சம்பவத்தால் பகுதியில் சில மணி நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டை வட்டம் மேட்டுப்பாளையம் கிராமம். அங்கேருந்து நாங்கள் கலெக்டர்கிட்ட, பிடிஓ கிட்ட, ஊர் தலைவர்கிட்ட, மற்ற எல்லார்கிட்டையுமே மனு கொடுத்தோம். மனு கொடுத்தோன்னே அந்த இடத்துல இப்போ என்ன ஆகுதுன்னா, ஒரு 20 மீட்டர் ஒரு ஆல்ரெடி ஒரு களம் இருக்குது. மறுபடியும் அந்த உலர் களம் கட்டணும்னு சொல்லி பிரச்சனை பண்ணுறாங்க. அது பக்கத்தில் ஹாஸ்பிட்டல் இருக்குது. குழந்தை பிறவங்க, குழந்தைங்க தூக்கிட்டு போகிறவங்க, மாசமாக இருக்கிறவங்க, பக்கத்தில் குடி தண்ணீர் இருக்குது. மாசு கட்டுப்பாடு ஆயிடுச்சுன்னா அந்த நேரத்தில் ஒன்றுமே பண்ண முடியாது. ஹாஸ்பிட்டல் அங்கே இங்கேன்னு போகிறவங்க பக்கத்துலேயே ஹாஸ்பிட்டல் இருக்கிற இடத்துல இந்த மாதிரி வந்துச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் முன்னெச்சரிக்கையாகவே நாங்கள் ஊர் பொதுமக்கள்லாம் சேர்ந்து அதை வேண்டாம் அப்படின்னு சொல்லி தடுத்தோம். மறுபடியும் நான் அங்கே தான் கட்டுவேன் அப்படின்னு சொல்லி இது பண்ணுறாங்க. அதுக்கு முன் உதாரணமாகவே கலெக்டரேட்டுக்கிட்ட போய் மனு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் பொதுமக்கள் எல்லாம் சேர்ந்து நாங்கள் வந்திருக்கோம். அதை வந்து தடுத்து நிறுத்தணும். அந்த 20 கிலோமீட்டர் 20 மீட்டருக்கு அது அப்புறம் பக்கத்தில் இருக்கிற களத்தை அதை சேர்த்து கூட இது பண்ணிக்கலாம். அந்த இடத்துக்கு களம் வேண்டாம், இப்போதைக்கு வேண்டாம், எப்போதுமே வேண்டாம். அது கிருஷ்ணமூர்த்தி.
வணக்கம். நாங்கள் மேட்டுப்பாளையம் கிராமத்துலேருந்து வந்திருக்கோம். 100 பேருக்கு மேலே வந்திருக்கிறோம். எங்கள் கிராமத்தில் வந்து சுகாதார வளாகம், குடிநீர் கிணறு பக்கத்தில் இருக்குது. அங்கே வந்து கதிரெடுக்கும் களம் வந்திருக்கிறதுனால அதை கட்டுறதுக்கு பணி ஆரம்பிச்சிருக்காங்க. நாங்கள் கிட்டத்தட்ட இப்போ 20-30 நாளைக்கு மேலே அந்த பணி செய்யக்கூடாதுன்னு சொல்லி நாங்கள் பல வகையிலையும் நாங்கள் மனு கொடுத்தும் போராட்டம் பண்ணி பார்த்துட்ருக்கோம். ஆனால் திரும்ப திரும்ப அந்த இடத்துலையே வந்து வேலை செய்கிறதுக்கு அந்த வேலையை எடுத்து ஒப்பந்தக்காரர் வந்து செஞ்சுக்கிட்டே இருக்காரு. அதை தடுக்கிறதுக்காக கலெக்டர் ஆஃபீஸ்க்கு நாங்கள் 100 பேர் கொண்ட நபர்களை அழைச்சிக்கிட்டு மனு கொடுக்க வந்திருக்கோம். மனு கொடுத்துட்டோம். அவங்க வந்து மேற்கொண்டு பார்வையிடுறேன்னு சொல்லியிருக்காங்க கலெக்டர் அம்மா.
ஆதரவற்றோருக்கு ஆறுதல், முதியோர்களின் முன்னேற்றம், ஆதரவற்றோர் இல்லாத சமுதாயமே நோக்கம். பல்வேறு சுப நிகழ்ச்சிகளுக்கு ஆதரவற்றோருக்கு அன்னம் வழங்க வேண்டும் என்றால் கொஞ்சம் இங்கேயும் கருணை காட்டுங்கள்.
கோவை மாவட்டம் சுல்தான்பேட்டை பகுதியில் செயல்பட்டு வரும் பிரபஞ்ச அமைதி அறக்கட்டளை.
தொடர்பு எண் 9087231110.